பார மூஞ்சி பவித்ரா, வா நம்ம ஊருக்கு ஒரு ரவுண்ட் போவோம். அப்பதான் நீ நம்ம குரூப்ல சேர்ந்திருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம டான் வேற சொல்லிருக்காங்க, அதுக்காண்டியே நம்ம போயிட்டு வரணும். வா போலாம்.
அது கிடக்கல கீரி பிள்ளை மண்டையா. நம்ம குரூப்ல இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? அப்புறம் எப்படி இந்த டான் டான் ஆனா அந்த கதையை எனக்கு சொல்லேன்.
சத்தமா பேசாத பார மூஞ்சி பவித்ரா, நம்ம டான பத்தி பப்ளிக்கா பேசக்கூடாது.
ரொம்ப தான் ஓவரா பண்ணுவான், சொல்லி தொலைல முதல்ல. நானும் எப்படியாவது அடுத்த டான் ஆகணும்.
அது ஒரு சென்டிமெண்டான ஸ்டோரி, கேட்டுக்கோ. ஒரு நாள் நம்ம டான் ரொம்ப பசியில இருந்தாங்க. வேலைய வேற முடிச்சிட்டு வந்தாங்க. எல்லா கடையிலும் தேடி பார்த்தாங்க, சாப்பாடே கிடைக்கல. அன்னைக்கு முடிவு பண்ணாங்க, இவ்ளோ வேலை பார்த்து நம்மளால சாப்பிட முடியல, இனிமேல் நம்ம வேலையே பார்க்க கூடாது, ஆனா சாப்பிடணும்னு. டான் கிட்ட என்ன கிழமையில என்ன கோயில என்ன சாப்பாடு கிடைக்கும், எங்க பிரியாணி போடுவாங்க, எல்லா டேட்டாவும் இருக்கு. அதனாலதான் நம்ம குரூப்போட முக்கிய கொள்கையே வேலை பார்க்காம இருக்கணுங்கிறது. புரிஞ்சுக்கோ.
அரே இப்படியா விஷயம்? எப்படியாச்சும் அந்த டேட்டாவை ஆட்டைய போட்டு நம்மளும் டான் ஆகணும்.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தா டானை பத்தி நிறைய பேசலாம். வா, டான் சொன்ன மாதிரி நம்ம ஊருக்குள்ள ரெண்டு தடவை போயிட்டு வருவோம். அப்பதான் நீ எங்க குரூப்ல சேர்ந்துருக்குங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும். ஏறு, இதான் நம்ம கம்பெனி வாகனம். ஏறு, நீ முன்னாடி ஏறுதியா பின்னாடி ஏறுதியா? பைக் ஓட்ட தெரியுமா பாரமூஞ்சி பவித்ரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீயே ஓட்டு. ஆமா பைக் நீயே அது எங்க?
இந்த இருக்கு பாரு, இதான் ஆரஞ்சு கலர். ஏறு போவோம்.
ஏல இதுக்கு பேரு பைக்கால காண்டாமிருகத்தை கவுத்து போட்ட மாதிரி இருக்கு.
காண்டா மிருகமா? இது பேரு ஜெமினி. ஏறு, டானெல்லாம் இப்படிதான் வண்டி வச்சிருப்பாங்க.
என்ன மினியோ என்ன கழுவியோ, ஏறல போவோம். இதுக்கு ஒரு ஏணி வச்சாதான் மேலே ஏற முடியும் போலயே. இது நம்ம குருவி கூட ஆச்சிலா. ஐயோ என்ன இந்த குரூப் பையனுவ கூட சேர்ந்துட்டு அலையுதாவோ? இது ஒரு மோசமான குரூப்பாச்சே.
ஐயே, எருவ மாட குறுக்க வந்துட்டே.
ஏ யார பத்தில எருவ மாடுங்க? நான் மனுஷிதான்.
மன்னிச்சிருங்க லேடி, கண்ணாடி போட்டதுனால சரியா தெரியல.
குருவி கூட ஆச்சி, நீங்க இங்க என்ன செய்திய? இந்த அக்கா லட்டு நீலாம்பரி அக்கா எல்லாரும் உங்களை தேடி உங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாவோ? ஆச்சி நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாம என்னைய பார்த்து ஆச்சின்னு கூப்பிடுவீங்க. இது என்ன கொடுமைய சொல்ல? ஏச்சி உங்களுக்கு மண்டை கிட்ட குழம்பிட்டா என்ன?
நீங்க இப்படி எங்க குரூப் ஆளுங்களை பத்தி தப்பா பேசுறதை எங்களால ஒத்துக்க முடியாது. இவ பேர் பார மூஞ்சி பவித்ரா.
என்னது பார மூஞ்சி பவித்ராவா? இது நல்ல கதையா இருக்கே.
பவித்ரா வண்டியில ஏறு. இப்படிதான் குரூப்ல சேர்ந்தா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. அதெல்லாம் காதுல வாங்கிக்க கூடாது. அதுகளுக்கெல்லாம் வேற வேலை இல்லவா? நம்ம போய் எல்லா பக்கமும் போயிட்டு வருவோம்.
ஓகே கீரி பிள்ளை மண்டா இரு.
யாச்சி நின்னுங்காச்சி, எங்காச்சி போறீங்க? தூர போட்டி கிறுக்கி, யார பார்த்து ஆச்சிங்க? எனக்கே இருபத்தொரு வயசு தான் ஆகுது.
உட்காந்துட்டியா? போமா.
போ போ. இந்த வண்டியை எப்படியாவது ஆட்டைய போட்டு வித்தோன்னா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னு நினைக்கேன். நல்ல வெயிட்டா தான் இருக்கு. இந்த வண்டிக்கு ஒரு ஆப்ப வைக்கணும்.
பாரு மூஞ்சி பவித்ரா, பெட்ரோல் போட ஒரு நூறு ரூபாய் இருக்கு.
விளக்கு மாதிரி தான் இருக்கு. உன் டானிட்ட போன் போட்டு கேளல.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத, போ வா.
இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? இப்படி இந்த உருப்படாத பையன் கூட சேர்ந்துக்கிட்டுலாம் இவ சுத்துதாவோ? இவ ஆளுக்கும் வயசுக்கும் இதெல்லாம் தேவையா? இதுல பேர பாரு, பாரு மூஞ்சி பவித்ராமா. உங்களுக்கு போன போடுவோம். என்ன ஒருத்தர் எடுக்க மாட்டிக்காவோ? எனக்கு வேற இதை யார்ட்டையாவது சொல்லி ஆகணுமே, இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. ரிங்கு போது இந்த நீலாம்பரி அக்காவும் எடுக்கல, லட்டு எடுக்கல. சரி நம்ம போய் அவளே பார்த்து சொல்லிடுவோம். இந்த போன கழுதைக்கு இந்த நேரம் கட்ட நேரத்துல தான் யூஸ் ஆகி தொலையாதுப்பா. எதுக்குதான் இந்த போன் இருக்கோ?
இது என்ன லட்டு ஆச்சரியமா இருக்கு. இந்த ஆச்சியை குருவி கூட ஆச்சியை எங்கேயும் காணோம். இங்கேயும் வீட்டுலயும் இல்ல, நம்ம வீட்டுக்கும் வரல. எங்க தான் போனாவோ?
ஏக்கா நான் நேற்று இங்கே தான்க்கா விட்டுட்டு போனேன், சொல்லிட்டும் போனேன், எங்கேயும் போயிடாதிய, உங்களுக்கு பழசெல்லாம் மண்டையில் அடிபட்டு மறந்துட்டுன்னு. அதையும் கேட்காம எங்கேயோ போயிருக்காவோ பாரு. எல்லாம் ஒன்னாலதான் பிளாக்கி, ஒன்னாலதான் இப்படி ஆச்சு.
நான் என்ன வேணும்னா பண்ணேன் பாருங்க கைவேணி ஆசா. சரி சரி விட்டு தொலைங்க. போனும் போட்டாச்சு, அதையும் எடுக்கல. என்னதான் செய்தாவோன்னு தெரியல. ஏக்கா நீலாம்பரி அக்கா இங்கதான் இருக்கீங்களோ? ஏமா ஏமா உங்களை எங்கெல்லாம் தேடுது தெரியுமா? போன் போட்டாலும் எடுக்கிறது கிடையாது.
ஏட்டி சௌந்தர்யா, உனக்கும் எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை.
ஆமா, நீ என் மண்டைய உடைக்கிற வரைக்கும் நான் பூ பறிச்சுக்கிட்டு இருப்பேன் பாரு. நான் ஒன்னும் உன்கிட்ட பேச வரலன்னு.
நீ ஏன்ட பேச வந்தாலும் வரலைனாலும் நான் இருக்க இடத்துக்கு நீ வந்தாலே சண்டை தான். வேற யாரு குடும்பத்தை கெடுக்க பிளான் போட்டிருக்க? வேற என்ன விஷயம்? நீ சும்மா ஒன்றும் வரமாட்டிய.
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு, நாங்க ஒவ்வொரு குடும்பமா போய் கெடுக்கோம்.
பின்ன உனக்கு ஓட்டவாயி சௌந்தர்யான்னு சும்மாவா பேர் வச்சிருக்காங்க?
ஏக்கா இங்க பாருங்க, நான் இவட்ட பேச வரல, நான் உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன். நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லட்டுமா இல்ல போட்டுமா? ஏப்ல கொஞ்ச நேரம் சும்மா இரு, அவ என்ன கழுதைய தான் சொல்ல வரேன்னு கேப்புமே. ஆமாட்டி லட்டு, பேசாம இரு, அவட்ட என்னன்னு கேப்பு.
அவ ஒண்ணுன்னா ஆயிரம் பாக்கா. வேண்டாம், நம்மளே விசாரிச்சு தெரிஞ்சுக்கிடுவோம், எதுவா இருந்தாலும் சரி.
சும்மா இரு நீ. என்ன சௌந்தர்யா, என்ன விஷயம், எதுக்கு எங்களை தேடுன?
உங்க ஃப்ரெண்டு குருவி கூட ஆச்சி இருக்காவுல்ல, நம்ம ஊர்ல இந்த உருப்படாத குரூப் இருக்கு பாருங்க, இந்த வேலைக்கு போவாம உண்டக்கண்டி வாங்கி திம்பானுவலே, அந்த குரூப்ல போய் சேர்ந்திருக்காவோ. என்ன டீ சொல்லுத? ஆமா, அது மட்டும் கிடையாது, அந்த கீரி மண்டையன் இருக்கான் தெரியுமா, இந்த ஆரஞ்சு கலர்ல மண்டையில சாயம் அடிச்சுக்கிட்டு திரிவானே, இந்த ஒண்ணுத்துக்கு ஆவாதவன். ஆமா, அந்த பையன் வேற முடிய கலர் அடிச்சிருப்பானா பாத்திருக்கேன். அந்த பையன் கூட பைக்ல ஏறி சுத்துதாவோ. நான் நிப்பாட்டி கேக்கேன், என்னாச்சு இதெல்லாம் நல்லா இருக்கா, உங்க வயசுக்கு இதெல்லாம் சரிபடுமான்னு.
சிறுக்கி நீ உண்மையதான் சொல்லுதியா கதை விடுதியா?
ஆமா, எனக்கு பொய் சொல்றதுன்னு ஆசை பாரு. அது மட்டும் இல்ல, நான் அவளை குருவி கூட ஆச்சின்னு கூப்பிடுதே, அந்த பையன் இருந்துகிட்டு இவ பேரு பாரமூச்சி பவித்ராங்க. ரெண்டு பேரும் ஜோடியா போடுறத பார்த்தா லவ் பண்ணுதாவோன்னு நினைக்கேன். என்ன டீ சொல்லுத, லவ் பண்ணுதாவோளா? ஆமா ஆமா, எனக்கு அப்படிதான் தெரியுது. இந்த பேபி பேபின்னு கூப்பிடுதான். அவ இருந்துகிட்டு எனக்கு இருபத்தோரு வயசு தான் ஆகுதுங்க. அவ அப்படிதான் போகுது கதை. இந்த வயசுக்கு இதெல்லாம் இவளுக்கு தேவையா? சின்ன பிள்ளைய கூட்டுக்கிட்டு அலையுதாவோ. ஊர் உலகத்துல எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
விளக்குமாறு கொண்டுன்னு நினைப்பாங்க. நீ சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் ஒத்துக்கிடுவேன். ஆனா கடைசியில போட்ட பாரு ஒரு பிட்டு, அதை மட்டும் ஒத்துக்கிட மாட்டேன். என்ன மண்டையில அடிபட்டாலும் குருவி கூட ஆச்சி அப்படி செய்ய மாட்டாவோ.
அதான லட்டு, இவ கண்ட கண்ட கதையெல்லாம் விடுவா, இவளை யாரும் நம்பாதீங்க. நம்பலேட்டி போங்க, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேன். நான் போறேன், எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
உனக்கு ஆயிரம் வேலையும் அடுத்த வீட்டை பத்தி குறை சொல்லுறது தானே. இது பொய்யா மட்டும் இருக்கட்டும், வந்து கொண்டைய அறுத்து விட்டுருதானா இல்லையான்னு பாரு.
சௌந்தர்யா ப்ளீஸ்மா, இந்த விஷயத்த வேற யார்ட்டையும் சொல்லாதன்னு. எனக்கு வேற வேலை இல்ல பாரு, அடுத்த வீட்டுல போய் சொல்லதான் எனக்கு வேலை. போங்களே.
நீ சொல்லிதான் பாரேன், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுதேன்.
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போறா?
இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ சொல்லுத போய் நம்பிக்கிட்டு கிடக்கிங்க. வாங்க போய் அங்கிட்டு பாப்போம், அங்கிட்டு தான் இருப்பாவோ ஆச்சி வேப்ப மரத்துக்கு கீழே. வாங்க போவோம்.
ஆமாக்கா, லட்டு சொல்லதான் கரெக்ட். இவ ஒண்ணுனா ஒன்பதும்பா. இவளை பத்தி உங்களுக்கு தெரியாதோ? வாங்க போவோம், வாங்க வாங்க போவோம்.
சரி வாங்க அப்போ போய் அங்கிட்டு போய் பாப்போம்.